சார், எனக்கு சளி பிடிச்சி இருக்கு சார், என்ன பண்ணுறது சார்?
அப்படியாப்பா, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போ, வைத்தியம் பாரு ராஜா, எனக்கு காலம் சரியில்லை.
இல்லை சார், எனது தோஸ்து ஒரு நாட்டு வைத்தியர் சொன்னார் சார்.
அது என்னப்பா வைத்தியம்? இவன் சொல்றான் அவன் சொல்றான்னு கண்ட வைத்தியம் பண்ணின்னு இருக்காதப்பா. அது என்ன வைத்தியம்னு சொல்லுப்பா.
அது ஒன்றும் இல்லை சார், ஓல்டு மங்கு வாங்கி கூலிங் தண்ணி இல்லாமல் மிளகு போட்டு 3 நாள் சாப்பிட்டா எல்லாம் போய்விடும்னு சொன்னார் சார் இந்த வைத்தியர். எப்படி சார்?
சூப்பர்ப்பா சூப்பர், இதையே நீ செய்ப்பா. உனது நண்பனுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் இருக்கா இல்லையா?
சார், அவனுக்கு ஒரு வருடத்துக்கு முன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் இருந்தாங்க சார், இப்போ இல்லை சார். அதை விடுங்க சார், நான் ஓல்டு மங்கு மிளகு போட்டு குடித்தால் சளி போகுமா போகாதா சார்? அதை சொல்லுங்க சார் முதல்ல.
தம்பி நிச்சயமா போகும் தம்பி. யாரு சொன்னது இப்ப போவாதுன்னு? எனக்கு சளி இருமல் தலைவலி இருக்கும்போது ஓல்டு மங்கு மானிடர்ல நான் மிளகு போட்டு குடித்ததுனால தான் என் பொண்டாட்டி பிள்ளைங்க நண்பன் தாய் தந்தை தம்பி அனைத்து உறவுகளுமே என்னை விட்டு போயிடுச்சு. ஆஃப்டர் நீ அந்த ஓல்டு மங்கில் மிளகு போட்டு குடிச்சா உன் சளி போகாதடா தம்பி. தம்பி கொஞ்சம் மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டு குடிப்பா, எல்லாம் போய்விடும், கவலைப்படாதடா தம்பி.
என்ன சார் நீங்கள் நல்லது சொல்கிறீங்களா இல்லை உண்மையாக சொல்கிறீங்களா? எனக்கு புரியல சார்.
ம்.
இப்போ சளியோட தலைவலி வேற வந்துச்சு சார்.
இப்போ புரியாதுடா தம்பி. நீ போய் உனது நண்பன் சொன்னதை செய்ப்பா, எல்லாம் காலம் வரும்போது உனக்கு புரியும். இப்ப நான் என்ன மசூரு சொன்னாலும் உனக்கு புரியாதுப்பா. உன் நண்பன் தனியா இருக்கும்போது அவன்கிட்ட போய் கேளு, ஏன் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் அவனை விட்டு போச்சுன்னு போய் கேளுப்பா. சத்தியமா சொல்றேன், எனக்கு இனிமே நீ போன்லாம் பண்ணாதடா தம்பி. நான் முதல்ல போய் ஓல்டு மங்கு வாங்கி மிளகு போட்டு தூக்கலா சாப்பிடு. சளி இல்லை தம்பி, தலைவலி இல்லை தம்பி, உன்னை விட்டு எல்லாமே விலகிவிடும் தம்பி. நன்றிப்பா, நன்றிப்பா.
சரிங்க சார், நன்றி சார்.